இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்துல சட்டமுறைகள்ல அரசியல்ல என்ன பார்த்தோம்னால் எல்லாருமே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அங்க போய் உட்கார்ந்திருப்பாங்க. ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, மாநிலங்களவை உறுப்பினர், எல்லாருமே தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள். அவர்களுக்கென்று ஒரு கால அவகாசம் உண்டு, அதிகாரம் உண்டு, அதிகாரத்திற்கு எல்லை உண்டு. ஆனால் ஆளுநர் என்கின்ற பதவியை நாம் யாரும் தேர்ந்தெடுக்க முடியாது. அவருக்கென்று அதிகாரத்தில் எல்லை கிடையாது. அவர் எத்தனை காலம் ஆட்சியில் இருப்பார் என்பதற்கான வரையறை கிடையாது. அப்ப இது குறித்து தீவிரமான ஒரு விவாதம் பாராளுமன்றத்தில் அன்னைக்கு வந்து இந்த கவர்னர் பதவி என்கின்ற பதவியே இருக்கக்கூடாது என்கின்ற விவாதத்தில் அனைவரும் ஒத்தை குரலில் நின்றார்கள். அன்றைக்கு ஆர் எஸ் எஸ் காரராக இருந்த ஒரு உறுப்பினர், அவர் பெயர் கே எம் முன்ஷி. இந்த முன்ஷி என்கின்ற அந்த உறுப்பினர் இந்த ஆளுநருக்கு அதிகபட்ச அதிகாரத்தோடு அந்த பதவியும் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு திருத்த தீர்மானத்தை முன்மொழிகின்றார்.